ஆழியாவுக்கு ஆடிஷனா? ஐயோ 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 ஐயோ, ஆழியாவை ஆடிஷன் கூப்பிட்டுருக்காங்களே, எவ்வளோ பெரிய ஆடிஷனு! இதுல மட்டும் ஆழியா செலக்ட் ஆயிட்டான். கடவுளே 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 கடவுளே, ஆழியா எப்படியாவது இதுல செலக்ட் ஆயிடணும். ஆடிஷன்ல கிராக் பண்றோம், படத்துல நடிக்கிறோம். ஐயோ ஐயோ, ஆழியா ஆழியா, ஏ ஆழியா, இங்க பாத்தியா?
என்னம்மா ஏதோ நல்லா சமைச்சிட்டீங்க போல இருக்கு.
அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு பெரிய மூவி ஆடிஷனுக்கு உன்னை கூப்பிட்டுருக்காங்க. ஆழியா, இதுல மட்டும் நீ செலக்ட் ஆயிட்டன்னு வை, நீ தான் அடுத்த little super star. Vijay sir கூட நீ டான்ஸ் ஆடலாம், அஜித் சார் கூட பைக் ரைட் போகலாம், உனக்கு பிடிச்ச எல்லா ஃபேவரட் ஸ்டார்ஸையும் நீ மீட் பண்ணலாம். ஆழியா கண்ணு, நீ மட்டும் நல்லா நடிச்சா உனக்கு அவார்டெல்லாம் கொடுப்பாங்க.
போதும் போதும், இன்னும் ஆடிஷனே அட்டன் பண்ணல. அதில் செலக்ட் ஆகணும், நல்லா நடிக்கணும், அதுக்குள்ளேயே அவார்டு வரைக்கும் போயிட்டீங்க.
யாரு உனக்கு நடிக்க தெரியாதா? வீட்டில் ஏதாவது உடைச்சிட்டு இல்லை ஏதாவது சேட்டை பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பாவமா உட்காந்துருப்பியே. அதுல பத்து பர்சன்ட் நடி, நீலாம் சூப்பரா செலக்ட் ஆயிருவ.
ஆமாக்கா, என் மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிப்பல, அதுல கொஞ்சம் நடி, செலக்ட் ஆயிடுவேன்.
அவன் கிடக்குறான். ப்ளீஸ் ஆழியா, ப்ளீஸ்.
அம்மா எனக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைம்மா, நான் நடிக்க மாட்டேன்.
அம்மா இது வரைக்கும் உன்கிட்ட ஏதாவது கேட்டிருக்கேன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். இதுல மட்டும் நீ செலக்ட் ஆயிட்ட, நீ என்ன கேட்டாலும் அம்மா வாங்கி தரேன். இங்க பாரு, என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
ப்ராமிஸா?
ப்ராமிஸாக்கா, நம்ம என்ன கேட்டாலும் அம்மா வாங்கி தருவாங்க.
நாமளா? நீ எதுக்கு கூட சேர்ற?
நீ செலக்ட் ஆகவே மாட்ட.
டேய் சும்மா இருடா,
கண்டிப்பா செலக்ட் ஆக மாட்டேன்.
டேய் சும்மா இருடா,
உன்னை பார்த்தோன்னே விளம்பிச்சுவாங்க.
டேய் நானே நொந்து போயிருக்கேன், சும்மா இருடா, சும்மா இருடா.
ம்,
ஆழியா, அவனை கண்டுக்காத. அம்மா சொல்றேன்ல, அம்மா பேச்ச கேளு. நாளைக்கு நீ வந்து ஆடிஷனுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். ஒரு நாள் இருக்கு, ஃபுல்லா ட்ரெயின் பண்றோம், ஆடிஷனை கிராக் பண்றோம், படத்துல நடிக்கிறோம், அவார்டு வாங்குறோம். ஓகே? ப்ளீஸ் ஆழியா, ப்ளீஸ்.
எப்போவுமே நான் தான் அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு கேட்பேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்க, சரி பண்ணுறேன். அக்கேல் எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ்.
ஆழியா, ஆழியா, எழுந்துரு ஆழியா, டைம் ஆகுது.
ம்
எழுந்து உட்காரு, டைம் ஆகுது.
எதுக்குமா இவ்வளோ காலையில் எழுப்புறீங்க?
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான் நாளைக்கு ஆடிஷன்ஸ்ல நம்மளால செலக்ட் ஆக முடியும். இந்தா இந்தா, இதை குடி.
என்னம்மா இது?
ஆழியா, இது சுக்கு காஃபி. இதை குடிச்சினாதான் உனக்கு த்ரோட் ஓப்பன் ஆகி வாய்ஸ் நல்லா வரும். நாளைக்கு ஆடிஷன்ஸை கிராக் பண்ணோம்ல.
காலையிலே எழுஞ்சி சுப்பு காஃபி கொடுத்துட்டு
ஐயோ.
பாத்தியா, கொஞ்சோண்டு குடிச்சதுக்கே இப்படி கத்துற. இது மட்டும் நீ ஃபுல்லா குடிச்சிட்ட பயங்கரமா கத்தலாம்.
ம்.
ஆழியா, உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னு சொல்லு ஆழியா, நான் ஆர்டர் பண்ணி தரேன்.
அகில், உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சுத்தமா பிடிக்காது?
ம்
எனக்கு சாம்பார் இட்லி பிடிக்காது.
அம்மா, அப்பனா எனக்கு சாம்பார் இட்லியே சொல்லிடுங்கம்மா.
ம்
எவ்வளோ பண்றியா பண்ணு. நாளைக்கு செலக்ட் ஆகல ஒன்னா சாம்பார் ஆக்கிடுவாங்க.
ஆர்டர் பண்ணியாச்சு.
Few minutes later.
Few minutes later.
சூப்பரான சாம்பார் இட்லி. ஆ,
அம்மா, அக்கா கொஞ்சோண்டு வைமா, தூங்கிட போறா.
அதுவும் சரிதான். ம்.
என்னடா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்ற?
நீ என்கிட்ட கேட்கும் போதே தெரியும் நீ எதை தான் சொல்லுவேன்னு. அண்ணால் தான் எனக்கு பிடிச்ச சாம்பார் இட்லி சொன்ன. எப்படி நச்ச பாத்தியா? இல்ல நீ கொஞ்சம் நச்சாலே செலக்ட் ஆயிடுவ.
பேசுடா பேசு, நான் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.